வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் தானுங்க. மொத்தம் வந்துங்க பத்தரை ஏக்கராங்க. இந்த பத்தரை ஏக்கராவில் வந்துங்க ஒரு வீடு, போர் இருக்குதுங்க, ஈபி இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குதுங்க, நிறையா வாழை மரம் இருக்குது, தென்னங்கன்றும் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்த பூமி தானுங்க. இது ஃபுல்லாகவே வந்து தென்னங்கன்றுங்க. அது போக வந்து ஒரு மூணு ஏக்கராக்கு தென்னங்கன்று போட்டிருக்காங்க. ஒரு மூணு ஏக்கராக்கு வந்து வாழை போட்டிருக்காங்க. அது போக வந்து மீதி காடெல்லாம் வந்துங்க சும்மா எம்டி லேண்டாக இருக்குது. இது வந்துங்க இபி ரூமுங்க, போரு, தண்ணி தொட்டி அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குதுங்க. நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுங்க. மார்க்கெட் ரேட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பங்களா டைப்லைங்க போட்டு வீடு கட்டியிருக்கிறாங்க. இது வந்துங்க கொஞ்சம் எம்டி லேண்டுங்க. இது மொத்தம் வந்து பத்தரை ஏக்கரா இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஐம்பது மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாய பூமி தானுங்க. நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டங்க, கெட்டிச்செவியூருங்க. கெட்டிச்செவியூர்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு பத்தே கிலோமீட்டரில் இது வந்து அமைஞ்சிருக்கு. குன்னத்தூர்லேருந்துங்க இது வந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க. இது விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிங்க விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.